ஓம் சாய்ராம் எல்லாருக்குமே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க உங்களுடைய குழந்தை வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள் இதை வீட்டிலையே நீங்கள் வந்து எளிமையாக செய்யலாம் உங்கள் குழந்தை நல்ல மார்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காம இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படி என்ன பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லா குழந்தைங்களுக்கும் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஒரு சில குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் படிப்பாங்க இப்படி உங்களுடைய குழந்தை எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவங்க வந்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல ஒரு ரேங்க் எடுக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேங்க் எடுப்பாங்க அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம் இந்த இந்த வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திலும் செய்யலாம் அல்லது உங்க வீட்லையும் செய்யலாங்க சரிங்களா இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் ஒரு தட்டு எடுத்துங்க அந்த தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி கொள்ளுங்கள் சரிங்களா இந்த பச்சரிசிக்கு மேல ரெண்டு அச்சு வெள்ளத்தை வைக்க வேண்டும் சரிங்களா இந்த அச்சு வெள்ளத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் அதாவது எப்படின்னா ஒரு தீபம் ஏற்றுவீங்களே அகழ்விளக்கு ஏற்றும் போது எப்படி அது நாலு பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு பூவெல்லாம் வைப்பீங்களா அதே போல் இந்த ரெண்டு அச்சு வெள்ளத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூலாம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணுங்கள் இப்போ அந்த அச்சு வெள்ளத்தோட நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி வைக்கணும் சரிங்களா விளக்கேற்ற போகிறோம் அதுதான் அந்த பரிகாரம் அதனால் அந்த அச்சு வெள்ளத்தில் நடுவில் கொஞ்சமாக வந்து பள்ளம் ஒரு கரண்டியோ இல்லை கத்தியோ வச்சுட்டு பள்ளம் ஆக்கிங்க அதில் நெய் ஊற்றிட்டு அந்த நெய்யில் வந்து ஒரு தீபம் போட்டு வைக்கணும் அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல நெய்யில் நினைத்த அந்த திரி இருக்குது பார்த்தீங்களா அதை போட்டும் தீபம் ஏற்றி விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யலாம் சரிங்களா இப்படி செய்யும்போது நீங்கள் வீட்டிலேயே கூட வச்சு செய்யலாங்க சரிங்களா இப்படி விளக்கேற்றி வைத்துவிட்டு நீங்கள் மனப்பூர்வமாக அந்த விநாயகப் பெருமானை மனப்பூர்வமாக வணங்கி விட்டு உங்கள் குழந்தை நல்ல ரேங்க் எடுக்கணும் எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கொண்டு அப்படியே ஒழுங்க இந்த தீபம் தானாக மலையரட்டும் சரிங்களா இதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அச்சு வேலை இருக்குது பார்த்தீங்களா அதையும் தட்டுக்கு பரப்பி வச்சுருக்கீங்களா அந்த பச்சரிசி அதையும் எடுத்துக்கிட்டு கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாற்றிற்கு தானமாக கொடுத்து விட வேண்டும் அவ்வளவுதாங்க பரிகாரம் இப்படி செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில் எக்ஸாம் நடக்கும்போது நீங்கள் விநாயகப் பெருமனை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய குழந்தைக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் ஏற்பட்டு நல்ல ஒரு ஞாபக சக்தி ஏற்பட்டு உங்களுடைய குழந்தை வந்து நல்ல ரேங்க் எடுப்பாங்க படிக்காத பிள்ளைகள் கூட படிப்பதற்குண்டான ஒரு வழி உண்டாகும் சரிங்களா ரொம்பவே எளிமையான பரிகாரம் ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம் அந்த கணபதியோட முழுமையான அந்த விநாயகப் பெருமான முழுமையான அருளை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் சரிங்களா இது போக இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் இன்னொரு பரிகாரம் ஒன்று சொல்கிறேன் இதை வந்து உங்களுடைய குழந்தைகள் தினமும் காலையிலையும் மாலையிலையும் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் பதினோரு முறை உச்சரிப்பதன் மூலமாக வாக் தேவதையின் அருளால் அவர்கள் படிக்கும் படிப்பானது அவங்களுடைய மனசில் பதிஞ்சு பறிச்ச சமயத்தில் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க அந்த மந்திரம் என்னன்னா வதவத வாக்தேவியே நமக இந்த ஒரு மந்திரத்தை ஒரு பேப்பரில் கூட எழுதி உங்கள் குழந்தைகிட்ட கொடுத்துங்க காலையிலையும் மாலையிலையும் பதினோரு முறை அவர்கள் சொல்ல வேண்டும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது நல்ல மனசில் தங்கும் தங்குனது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் வந்து நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை என்னென்னா அந்த பயத்துலையோ இல்லை ஏதோ ஒரு ஞாபகத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் ஆன்சர் வந்து படிச்சிருப்பாங்க ஆனால் மறந்துடும் அந்த நேரத்தில் சரிங்களா இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆன்சர் வந்து அந்த நேரத்தில் கரெக்டாக ஞாபகம் வந்துடும் அந்த ரெண்டு பரிகாரங்களை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரேங்க் எடுக்க முடியும் அந்த கடவுளோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும் சரிங்களா ஸோ இப்படி இப்போ பரிகாரம் பண்ணி பாருங்கள் உங்களுடைய குழந்தை படிக்காத குழந்தை கூட ந நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள் படிக்கிறது எல்லாமே அவங்க மனசில் நிற்கும் இந்த டென்த்து ப்ளஸ் டூலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேங்க் எடுத்து நல்ல ஒரு காலேஜில் போய் சேருவதற்குண்டான அனைத்து விதமான வழிவகைகளும் ஏற்படுங்க இந்த பரிகாரத்தை எளிமையாக எல்லாருமே வீட்டில் செய்யலாம் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும் உங்களுடைய குழந்தை நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜில் போய் சேருவாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சத மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்